வணக்கம். இதான் எங்கள் அழகிய ஊர். காலையிலேயே ஜனநாயக உரிமையை நிறைவேற்றியாச்சு, ஓட்டு போட்டாச்சு. தயவு செஞ்சு நண்பர்கள் அனைவரும் என்ன ஊரில், எந்த வேலையில், எந்த தொழிலில் இருந்தாலும் வந்து கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. அதுதான் அது நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய அதிகாரம். நமக்கு இருக்கக்கூடிய உச்சபட்ச ஒரே அதிகாரம் அதுதான். அதை நம்ம வந்து சரியாக நிறைவேற்றணும். அதையெல்லாம் தாண்டி இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், மிக மிக முக்கியமான தேர்தல். இது நம்மளுடைய நம்பிக்கைக்கும் உரிமைக்குமான தேர்தல், நம் குழந்தைகளின் கல்விக்கும் கடவுள் பக்திக்குமான தேர்தல், நம் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்கும் அவர்களுடைய பக்திக்குமான தேர்தல். இதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும். உங்கள் குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் என்பதை நீங்கள் தான் வந்து முடிவெடுக்கணும். நாளைக்கு இப்போ ஓட்டு போடாமல் விட்டுட்டு அசால்ட்டாக படுத்து தூங்கிட்டு என் ஒரு ஓட்டில் என்ன மாறப்போகுதுன்னு சொல்லி வீட்டில் தூங்கிட்டு நாளைக்கு வந்து சமூக வலைதளங்களில் கத்துறதுலையோ கதறதுலையோ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சாலை இல்லை, மருத்துவம் இல்லை, கல்வி இல்லைன்னு கதறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஓட்டை போடுங்க, அதுக்கப்புறம் கேள்வி கேளுங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்திங்க. அந்த வாக்காளருடைய தத்துவம் என்ன, சித்தாந்தம் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நம்மளுடைய முன்னேற்றத்தின் மீதும் உரிமைகளின் மீதும் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்காம தொடர்ந்து நம்ம வந்து எதுவும் சாதியின் அடிப்படையிலும் மதத்தின் அடிப்படையிலுமே நம்மளுடைய நம்ம ப்ரொவோக் பண்ணி நம்மள்ட்ட ஓட்டு வாங்கிடுவான். இது உன் சாதி ஓட்டு போடு, இவன் உன் மதத்துக்காரன் இவனுக்கு ஓட்டு போடு, இவன் நீ கும்பிட்ற சாமியை கும்பிட்றான் அவனுக்கு ஓட்டு போடு, அவன் வந்து இந்து, இவன் முஸ்லீம், இவன் கிறிஸ்டியன் சொல்லி ஏதேனும் ஒரு வகையில் நம்மளை பிளவுபடுத்தி நம்மளிடமிருந்து வாக்குகளை சேகரித்து நம்மை தொடர்ந்து திருடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம completely the India has been looted. இதிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். எல்லாரும் தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக ஜனநாயகம் செழிக்கும். வாழ்க ஜனநாயகம். நன்றி, வணக்கம்.